ஆண்டுடைய நல்ல நாமம் மகிமைப்படுவதாக நீங்கள் இருப்பீர்கள் என்று கத்தருக்குள் விசுவாசிக்கிறேன் நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்புக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறேன் இது உங்களுக்கு ஆசீர்வமாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை இன்றைய நாளிலும் கத்தை நமக்கு தருகிற ஆண்டுடைய வார்த்தை சங்கீத புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் சங்கீதம் இரண்டாவது வசனம் இப்படி சொல்லுகிறது அவர் என்னை பொல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய்விடுகிறார் கதடி நாம மகிமைப்படுவதாக இந்த சங்கீதம் தெரியாத யாருமே இருக்க முடியாது இதை பிரசங்கிக்காமல் சொல்லாமல் இதை அறிக்கையிடாமல் நாம் இருந்திருக்க முடியாது ஸ்தோத்திரம் தாவிரனுடைய சங்கீதம் தாவிர தேவனை எவ்வளவாய் தன்னுடைய மெய்ப்பராக அவர் கற்பனை செய்து அனுபவித்து வாழ்க்கையில் அனுபவித்து கத்தரி நோக்கி இந்த பாடலை பாடுகிறார் என்பது நம் எல்லாருக்கும் தெரியும் கத்தடி நாம் மகிமைப்படுவதாக கத்தர் என் மேய்பராய் இருக்கிறார் நான் தாழ்ச்சி அடையேன் என்று சொல்லுகிறவன் இரண்டாவது வசனத்திலே சொல்லுகிறான் அந்த மேய்ப்பராய் இருக்கிற என் தேவன் எனக்கு என்ன செய்வார் என்றால் புல் உள்ள இடங்களில் என்னை மெய்ப்பார் கத்துடைய நாமம் மகிமைப்படுவதாக புல் இல்லாத இடங்களில் மேய்க்கிற மெய்ப்பன் அல்ல புல் உள்ள இடங்களில் மெய்க்கிற நல்ல தகப்பனை நீங்கள் நானும் தெய்வமாக பெற்றிருக்கிறோம் கத்துடி நாமம் மகிமைப்படுவதாக இன்றைக்கும் அந்த தாவீரின் தேவன் உங்களையும் அப்படி நடத்தி செல்ல அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார் கத்துடி நாமம் மகிமைப்படட்டும் சோர்ஸ் எங்கே இருக்குதோ நன்மை எங்கே இருக்குதோ ஆசீர்வாதம் எங்கே இருக்குதோ நீங்கள் ஜபிக்கிற வாஞ்சிக்கிற நீங்கள் விரும்புகிற உங்கள் மன விருப்பத்திற்கு ஏற்ற நன்மைகள் நன்மையின் பரிவாரங்கள் எங்கே இருக்கிறதோ அங்கே உங்களை நடத்தி கொண்டு செல்லுகிற நல்ல ஒரு தேவன் நீங்களும் நானும் ஆராதிக்கிற கத்த அன்று நாமும் மகிமைப்படுவதாக ஒரு மெய்ப்பன் அப்படிதான் தன்னுடைய ஆடுகளை மேய்கிறார் இடங்களில் காய்ந்த புல்லுள்ள இடங்களில் அல்ல புரோஜனமில்லாத ஒரு இடத்தில் ஒரு மெய்ப்பன் கொண்டு போய் விடுவது இல்லை நல்ல பச்சை பசேர் என்று சளிப்பாயிருக்கிற புல்லுள்ள இடங்களில் தன்னுடைய ஸ்தோத்திரம் அந்த ஆடுகளை மேயவிட்டு அவைகளுடைய ஸ்தோத்திரம் வயிறை நிரம்ப செய்து அவைகளினால் தன்னுடைய இருதயத்தை சந்தோஷப்படுத்துகிற ஒரு மெய்ப்பன் நம்முடைய தேவனும் அப்படித்தான் செய்கிறார் உங்களையும் என்னையும் நம்முடைய மன விருப்பத்தின்படியே நம்முடைய விருப்பத்தின்படியே நம்முடைய இருதய வாஞ்சியின்படியே நாம் வாஞ்சிக்கிற விரும்புகிற தேடுகிறவைகள் எங்கே இருக்கிறதோ அங்கே நம்மை நடத்தி கொண்டு சென்று நம்முடைய இருதயத்தை கழிப்பாக்குகிற பூரிப்பாக்குகிற நம்மை சந்தோஷப்படுத்துகிற ஒரு நல்ல ஒரு தேவன் நமக்கு உண்டு கத்துடைய நாமம் மகிமைப்படுவதாக அந்த தாவிதை நடத்தின தேவன் உங்களையும் அப்படி நடத்துவாராக அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார் அப்படின்னா கத்தர் தான் கூட்டிட்டு போகிறார் சோத்ரன் வேதத்தில் வாசிக்கிறோம் உன்னை கரம் பிடித்து வழி நடத்துகிற கத்தர் நானே என்று வேதத்தில் நாம் வாசிக்க முடியும் கத்தடைய நாமம் மகிமைப்படட்டும் கத்தர் ஒருவரே அவனை வழி நடத்தினான் அந்நிய தேவன் அவனோடு இருந்தது இல்லை என்று உபாகமத்தில் நம்ம வாசிக்கிற பிரகாரம் உங்களுடைய என்னுடைய கரங்களை பிடித்திருக்கிற ஒரு சர்வ வல்லமுள்ள தேவன் ஒருவர் நமக்கு உண்டு மகிமைப்படட்டும் நாம் அவர் கரத்தை பிடித்தால் பல சூழ்நிலைகள் சோதனைகள் வரும் பொழுது நாம் விட்டு விடுவோம் ஆனால் தேவன் நம்முடைய கரத்தை பிடித்திருப்பார் என்றார் நாம் விட்டாலும் அவர் நம்மை கையை விடுவது இல்லை எதுவரைக்கும் அமர்ந்த தண்ணீர்கள் அன்றையில் நம்மை கொண்டு போய் விடுகிற வரைக்கும் உள்ள இடங்களில் நம்மை மேய்க்கிற வரைக்கும் நம்முடைய வாழ்க்கையில் தேவன் நம்மை குறித்து வைத்திருக்கிற நோக்கமும் திட்டமும் அந்த உயர்ந்த ஸ்தானத்தில் நம்மை கொண்டு போய் நிறுத்துகிற வரைக்கும் அவர் நம்மை விட்டு விலகாமல் கைவிடாமல் நம்முடைய கரத்தை பிடித்து நடத்துகிற நல்ல தேவன் இன்றைக்கும் உங்களுக்கு அதை செய்வார் சோண்டு போகாதிருங்கள் நிச்சயம் ஒரு அற்புதத்தை நீங்கள் காண்பீர்கள் நாம் ஜபிப்போம் எங்கள் நல்ல பிதாவே உண்மை நன்றியோடு நாங்கள் சோதரிக்கிறோம் சோர்ந்து போய் அநேக காரியங்களுக்காக இருதயத்தில் வேண்டுதலோடு விண்ணப்பத்தோடு இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் கத்தர் அற்புதத்தை செய்வீராக புள்ளுள்ள இடங்களில் உம்முடைய பிள்ளைகளை மெய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அடையும் உம்முடைய பிள்ளைகளை கத்தர் கொண்டு போய் விடும்படியாக நாங்கள் ஜபிக்கிறோம் குறைவுகள் மாறட்டும் வியாதியோடு பலவீனத்தோடு கடன் பிரச்சனையோடு குடும்ப சமாதானத்திற்காக அன்றுவரே நிரந்தரமான வேலைக்காக வேண்டுகிற ஜபிக்கிற ஒவ்வொருவருக்கும் அது அப்படியே ஆகட்டும் என்று நான் கட்டளை கொடுக்கிறேன் குழந்தை பாக்கியத்துக்காக ஜபிக்கிற ஒவ்வொருவருக்கும் கத்தர் அப்படியே குழந்தை பாக்கியத்தை நீர் கொடுக்கும்படியாக நாங்கள் ஜபிக்கிறோம் மகிமை மகிமைப்படட்டும் பெரிய காரியங்களை செய்யும் ஏசுவின் அற்புத நாமத்தில் பிதாவே ஆமே ஆமே ஹாவ் அ குட் டே உங்களை ஆசீர்வதிப்பாராக ஆமே